ஜெய் ஸ்ரீராம். உன் நினைவே என் சுவாசம் பாகம் 7. வாங்க பார்க்கலாம். நித்யா வரம் வாங்கின மகிழ்ச்சியில் பூரிப்போடு திரும்பி பார்க்குறா. மனோவின் மனைவியான வள்ளி வந்து நித்யாவை வச்சக்கண் வாங்காமல் பார்க்குறா. நீ என்ன வரம் வாங்கின? அப்போ அவர் எனக்கு புருஷனா இல்லை உனக்கு புருஷனா? ரெண்டு பேருமே வாழ முடியாத ஒரு வாழ்க்கை இது, என்ன நீ வரம் வாங்கியிருக்க அப்படின்ட்டு ஒரு பெண்ணாக அவளால் அந்த வேதனையை வந்து கட்டுப்படுத்த முடியல. அவள் வந்து வெளிப்படுத்துகிறான். உடனே நித்யா பார்த்துட்டு, உன்னோட வேதனை எதுலேயுமே நான் தப்பு சொல்ல முடியாது, ஆனால் உனக்கே தெரியும் நான் மனோவை வந்து நேசித்தது. நீ ஒன்றும் நானும் அவனும் காதலிச்சது தெரியாமல் வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கலை. என் லைஃப்பில் எல்லாமே மாறிடுச்சு, ஆனால் எல்லாமே புரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணினேன். அவனுக்கு வாழ்க்கை கொடுத்தவ நீ. ஆனால் இப்போ நான் சொல்கிறது வந்து நீ வாங்கின வரத்தை கேட்டதும் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் நம்ம ஊர் எல்லையம்மன் முன்னாடி வா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோவின் மனைவியான வள்ளியோட கையை நித்யா வந்து பிடிச்சி இழுத்து நேராக அம்மன் முன்னாடி கொண்டு நிறுத்திடுறா. நிறுத்திட்டு உடனே வள்ளி வந்து நித்யாவை அப்படியே பார்க்குறா. நித்யாவும் வந்து வள்ளியை பார்க்குறா. இவளுக்கு எப்படி சமாதானம் சொல்லணும் அப்படிங்கிறதுல அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவள் மனசில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, அதில் தீர்மானமாக இருக்கிறா. ஆனால் இது வந்து வள்ளிக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நித்யாவோட வந்து மிகப்பெரிய சவாலான ஒரு காரியமாக இருக்குது. உடனே நித்யா சொல்கிறா, இங்கே பாரு, நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்குறேன். அதை வாக்கை நான் இந்த ஊர் எல்லையம்மன் மேலே வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். பொண்ணோட கணவனுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நான் உடலால் வாழலை, உள்ளத்தால் மட்டும்தான் அவனுக்கு மனைவின்ற ஸ்தானத்தை கொடுத்து வாழ்கிறேன். இப்போ அவன் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த தீர்க்க சுமங்கலி வரமும் நான் வாங்கியிருக்கேன். மற்றபடி உன்னுடைய கணவன்கிட்ட நான் என்றைக்காவது பேசி நீ பார்த்துருக்கியா? என்றைக்காவது நாங்கள் ரெண்டு பேரும் சிரித்து நீ பார்த்துருக்கியா? இல்லை உன் வாழ்க்கையில் நான் என்றைக்காவது வந்து குறுக்காடி வந்து நின்று நீ பார்த்துருக்கியா? தொலைதூரமாக ஒரு பார்வை மட்டும்தான் நான் பார்த்துருப்பேனே தவிர உன் லைஃப்பில் நான் என்றைக்காவது குறுக்க வந்திருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு நித்யா வந்து கேட்குறா. வள்ளியும் இதையெல்லாம் யோசித்து பார்க்குறா. ஏன்னா வள்ளிக்குமே நித்யாவோட கடந்த காலங்களை பற்றி தெரியும். ஏன்னா வள்ளியும் அதே ஊரை சேர்ந்த பொண்ணு தான், மனோவை கல்யாணம் பண்ணியிருக்கா. அதனால் இதெல்லாம் அவளுக்கு தெரியறதுனால அவளுக்கு வந்து அவளுக்கு பழையதெல்லாம் யோசித்து பார்க்குறா. ஆனால் நித்யா வந்து இது வரைக்கும் மனோக்கிட்ட பேசுனது கிடையாது, பழகுனது கிடையாது. ஏன் ரெண்டு பேரும் ஒரே ஊராக இருந்தாலும் யாரோ எவரோ அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க. இன்றைக்கி அவன் உயிருக்கு ஒன்றுங்கவே தான் ஓடி வந்து காப்பாற்றினாலே தவிர மற்றபடி அவள் நிழல் கூட அவன் மேலே அவள் பட்டது கிடையாது. இது வரைக்கும் பார்க்க அவள் விட்டதும் கிடையாது. இது இயற்கையின் நிதின்னு சொல்லி அவள் இதை பொறுமையாகவே கடந்துட்டு வந்திருக்கா. ஆனால் தொலைதூரமாக மட்டும் மனோவை பார்த்தா பார்ப்பா. ஏன்னா தன் உள்ளத்தில் ஒருத்தனை ரசித்து பழகுனவளுக்கு தொலைதூரமாக பார்க்குறது ஒன்றும் பெரிய வியப்பான செயல் இல்லை. அது தப்பும் கிடையாதுப்பா. நம்ம இப்போ ஒருத்தவங்க ரொம்ப பிடிச்சவங்கள பார்க்குறோம், ரசிக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே போய் நம்ம அவங்கள்ட்ட பேசுவோம், வாங்குவோம், அது அன்பு தான். அன்புக்கு வந்து மாற்றம் இல்லையே அப்படின்ட்டு உடனே வள்ளி இதை வந்து புரிஞ்சுக்கிறா, அப்சர்வ் பண்ணிக்கிறா.
புரிஞ்சுக்கிட்டாலும் வள்ளிக்கு வந்து நித்யா வந்து சத்தியம் பண்ணி கொடுக்கா, என்றைக்குமே நான் உன் லைஃப்பில் வரமாட்டேன், இது உன்னோட லைஃப், நீ தான் வாழணும், நீ சந்தோஷமாக வாழ்ந்தாதான் எனக்கு சந்தோஷம். இப்போ அவனை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருந்தது, அதனால் நான் காப்பாற்ற வந்தனே தவிர மற்றபடி நான் என்றைக்குமே உன் வாழ்க்கையில் வரமாட்டேன். நீ தான் உன் வாழ்க்கையை வாழப்போகிறா, நீ தான் உன் வாழ்க்கையோட முடிவு வரையும் வாழப்போகிறா, இதை பற்றி நீ என்றைக்குமே ஒரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நித்யா வந்து வள்ளியை சமாதானப்படுத்துகிறா. அப்போ தான் வள்ளிக்கும் புரியுது, எல்லாரையும் அவள் பார்த்துருக்கா, ஆனால் நித்யாவை மாதிரி ஒருத்தியை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து நித்யாவை கட்டி பிடிச்சி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் இதுவரையும் உங்களை தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஏன்னா என் லைஃப்பை நீங்கள் வந்து பங்கு போட்டுடுவீங்களோன்ற பயத்தில் தான் நான் அப்படி பார்த்துக்கிட்டேனே தவிர, ஆனால் உங்கள் மனசில் ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீங்கிறத ஒரு பொண்ணாக நான் புரிஞ்சிக்காமல் போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி நித்யா கிட்ட வள்ளி கேட்குறா. இது வந்து நித்யாவுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வள்ளி வந்து தன்னை புரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கிறது. ஆனால் வள்ளி புரிஞ்சுக்கிட்டா இனிமேல் தன் கணவன் எப்படி புரிஞ்சுக்குவான், எப்படி இந்த வரம் வாங்கினது வெளியில் தெரியாமல் இருக்காது, கண்டிப்பாக இது வெளியில் வந்துடும், உண்மை ஊமையாகாது இல்லையா? அதே போல் இந்த வரமும் வெளியில் வரும். வெளியில் வரும்போது தன்னுடைய லைஃப் என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் மட்டும்தான் இப்போதைக்கு நித்யாவுக்கு இருக்குது. ஏன்னா தனக்கும் 2 குழந்தைங்க இருக்குது, தனக்கும் கணவன் இருக்கார், இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையை அவள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு வள்ளிக்கிட்ட சொல்கிறா, மொதல் வந்து நீ எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறா வள்ளியும். என் கணவர் வெளியே நின்னாருன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவரை மட்டும் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நகட்டி போகிறதுக்கு மட்டும் எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறா. வள்ளிக்குமே நித்யா எதனால் இப்படி சொல்கிறா அப்படிங்கிறது புரிஞ்சிடுது. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ போ, எனக்கு கொஞ்ச நேரம் நான் கோவிலில் அம்மன் முன்னாடி இருந்துட்டு வரேன், எனக்கு உடனே வர்றதுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நித்யா வள்ளிக்கிட்ட சொல்லவும் வள்ளியும் சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அந்த முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை பார்த்ததுமே மனோவுக்குமே அப்போது நித்யா வரம் வாங்கிட்டாளா, என்ன வரம் வாங்கியிருப்பா இவ, இவ்வளோ சந்தோஷமாக வாரா வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு மனோவுக்குமே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது வள்ளியை பார்க்கும்போது. வள்ளியை பார்க்கும்போது மனோவுக்கு மட்டும் இல்லை, மனோவோட அம்மா, மனோவோட குடும்பம் எல்லாருமே ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அப்போ இவ வரம் வாங்கிட்டாளா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நித்யா இன்னும் வெளியே வராததுனால நாக தேவதைகளும் நாகதேவியும் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் மனோவை சுற்றி காவல் இருக்கிறாங்களே தவிர அவனை வந்து தீண்டுறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை. அப்போது மனோவின் மனைவி வள்ளி வந்த உடனே அவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் பார்த்துட்டு நாகதேவதைகளுக்கும் ஒன்றும் புரியலை, இவ என்ன வரம் வாங்கியிருப்பா, இவ எப்படி சந்தோஷமாக வாரா, ஒன்றுமே புரியலை, தான் புருஷன் உயிர் ஆபத்தில் இருக்குது, இவ்வளோ பூரிப்போட வாராளே அப்படின்னு சொல்லி நாகதேவதைகளே இப்போ குழப்பத்தில் தான் இருக்காங்க. நாகதேவதையின் குழப்பம் தீருமா, நித்யாவோட வாழ்க்கையில் இருக்கிற குழப்பம் தீருமா? நாளை பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.